வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கிராஃப்ட் அண்ட் லாஸில் கேட்ட கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மாம்பழத்தின் விலை 20% அதிகரித்தால் ஒருவர் 40 ரூபாய்க்கு 4 மாம்பழங்கள் குறைவாகத்தான் வாங்க முடியும். அதாவது 20% அதிகரித்ததுனால எப்போவுமே 40 ரூபாய்க்கு வாங்குறாரு. அப்படி வாங்கும்போது 4 மாம்பழம் குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலை ஏற்றத்திற்கு முன்னால் 15 மாம்பழங்களின் விலை என்னவாக இருந்திருக்கும்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம 20% அதிகரிச்சிருக்கு, இப்போ ரெகுலராக 40 ரூபாய்க்கு வாங்குறாரு, 4 மாம்பழம் குறைவாக கிடைக்குது. அப்போ என்ன தெரியணும் அப்படின்னா, ஒருவர் எப்போ பொருள் வாங்கினாலுமே 100% பொருள் வாங்குவார் அப்படிங்கிறது தெரியணும். அப்போ 100%. அடுத்து பார்த்தீங்கன்னா 20% அதிகரிச்சதுனால 4 மாம்பழம் குறைவாக வாங்கியிருக்காருன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ 20%க்கு எத்தனை மாம்பழம் அப்படின்னா 4 மாம்பழம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தெரிஞ்ச ஆன்சர் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அடுத்து ஒரு ஸ்டெப்லேயே போட்டுடலாம். அப்போ எப்படி சால்வ் பண்ணலாம் பார்த்தீங்க அப்படின்னா, 20%க்கு 4 மாம்பழம்னா 100%க்கு எத்தனை மாம்பழம் வரும் அப்படின்னா, 100ல 5 20% இருக்கிறனால அப்போ 5 × 4, அப்போ 20 மாம்பழம் இப்போ வாங்கியிருக்கிறாரு. ஏன்னா விலை அதிகரிச்சதுக்கு அப்புறம் வாங்கியிருக்காரா? அப்போ 20 மாம்பழம் தற்போது வாங்கின மாம்பழம், அதாவது விலை அதிகரிச்சதுக்கு அப்புறம் வாங்கினது. இதுவும் 40 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறாரு. சரியா? இப்போ என்ன அப்படின்னா, விலை ஏற்றத்திற்கு முன்னாடி பார்க்கும்போது 4 மாம்பழம் இன்னும் இதை விட அதிகமாக வாங்கியிருப்பாரா? இப்போ வாங்கின மாம்பழம் 40. அப்போ இதுக்கு முன்னாடி வாங்கின எத்தனை மாம்பழம் வாங்கியிருப்பாரா? 24 மாம்பழம் வாங்கியிருப்பார். சரியா? அப்போ இது எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாரு அப்படின்னா 40 ரூபாய்க்கு தான் வாங்குறாரு. நம்ம ஒரு மாம்பழத்தோட விலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மொத்த பொருளோட விலை டிவைடட் பை எத்தனை பொருள் வாங்கியிருக்கோமோ அந்த பொருள் போட்டால் ஒரு பொருள் ரேட்டு கிடைச்சிரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா 40 வகுத்தல் 24 போட்டுக்கலாம். அப்படின்னா ஒரு மாம்பழத்தின் விலை எவ்வளோன்னு கிடைச்சிரும். இன்ட்டு 15 போட்டோம்னா 15 மாம்பழங்களின் விலை என்னன்னு கிடைச்சிரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது அடிச்சாலே ஆன்சர் கிடைச்சிரும். இங்கே 5 × 3 15, 8 × 3 24, 5 8 40, அப்போ 5 × 5 25. அப்போ ஒரு 15 மாம்பழங்களின் விலை என்னவாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா 25 அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும்.